என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் cake செய்யணுமென்று ஆரம்பித்தேன். நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நடந்தது. ஃபாரின் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் cake துறையில் நல்ல ஒரு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கனடாலேருந்து செய்தவ
நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே.
Seven thousand eight hundred nine thousand Sri Lankan cake அவார்டில் வந்து கோல்டு மெடலும் சிங்கிள் டியர் வந்து செவன் தௌசண்டில் கேக்ஸ், இந்த flowers, weekend classes, week day classes.
வணக்கம். நான் இப்போ நிற்கிறேன் வந்து சுண்ணாகத்தில். தம்மையில் பார்த்தால தெரிஞ்சிருக்கும் என்ன விஷயம்னு சொன்னால், cake துறையில் சாதிக்கணும்னு சொல்லி பல பேர் இருக்கிறாங்க. எட்டு வருஷத்துக்கு முன்னம் cake வந்து அவங்களோட பிள்ளைக்கு வந்து செய்து கொடுக்க ஆரம்பித்தவங்க இப்போ அதே வந்து ஒரு தொழிலாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வந்து நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது தான் அதிகம். ஆனால் எங்களுக்குள்ள திறமைகளை நாங்கள் கண்டுகொண்டா என்னென்ன திறமைகள் இருக்குன்ற அந்த திறமைகளை வந்து நாங்கள் வெளிக்கொண்டு வந்தால் கண்டிப்பாக அந்த துறையில் சாதிக்கலாம் என்றதான் இந்த காணொலியில் நான் சொல்ல வர விஷயம். இந்த அக்கா வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னம் எப்படி இருந்தாங்க, இந்த எட்டு வருஷமாக இந்த cake துறையில் ஆரம்பித்து இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, இந்த துறையில் வந்து இவ்வளவு சாதனைகள் செஞ்சுருக்கிறாங்க, எல்லா விஷயமும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் இப்போ நிற்கிறேன் வந்து சுண்ணாகத்தில் கேகேஎஸ் வீதியில் Cake By Kay சொல்லி இப்போ ஒரு இன்ஸ்டிடியூட் ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க. தான் கற்றுக்கொண்ட விஷயத்தை வந்து பல பெண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக இந்த இன்ஸ்டிடியூட் ஆரம்பிச்சுக்காங்க. நாங்கள் இன்றைக்கு இந்த இன்ஸ்டிடியூட்லாம் வந்திருக்கிறோம். இங்கே தான் cake எல்லாமே வந்து நாங்கள் செய்கிறதுலேருந்து அத்தனையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆரம்ப கட்டத்திலேருந்து இப்போ இவங்கள துறையில் இவ்வளவு சாதனை செய்திருக்கிறாங்க. இந்த காணொளி கண்டிப்பாக வந்து இந்த cake துறையில் சாதிக்க வேணும் அல்லது ஏதாவது ஒரு துறையில் வந்து சாதிக்கணும்னு சொல்லி இருக்கிற பெண்கள் அத்தனை பேருக்கும் வந்து உந்து சக்தியாக இருக்கும்னு நம்புகிறேன். புதுசாக பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். நான் இப்போ நிற்கிறேனுங்கன்னு சொன்னால் கேகேஎஸ் வீதியில் மல்லாகம் மதவடியை தாண்டி பெற ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அந்த கட்டடத்தில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல Cake By Kay சொல்லி இவங்களோட இன்ஸ்டிடியூட் இருக்குது. நாங்கள் போவோம், அவங்க cake செஞ்சு கொண்டு இருக்காங்க. இதான் அவங்களோட ஆஃபீஸ் முன் பக்கம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இந்த Cake By Kay நாங்கள் அதிகம் உங்களோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து பார்த்துருக்கோம்.
ஓ
நிறைய, அதாவது நீங்கள் இந்த cake துறையில் வந்து நிறைய சாதிச்சிருக்கீங்க. இந்த துறையில் நீங்கள் சாதிக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் வளர்றதுக்கு காரணமாக இருந்த விஷயங்கள், நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து இந்த துறைக்கு எப்படி இந்த சாதனை எல்லாம் செய்தீங்க, உங்களோட இந்த Cake By Kay என்ற இந்த பிராண்டை வளர்க்குறதுக்கு எவ்வளோ தூரம் பாடுபட்டுருவீங்க, அந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஓ நிச்சயமாக. என்னென்னா நான் ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது என்னுடைய டாட்டர் வந்து வயிற்றில் இருக்கும்போது தான் நான் இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு வந்தது. ஸோ நான் அதிலேருந்து யூடியூப்ஸ் நிறைய பார்க்குறது உண்டு. யூடியூப்ஸ் மூலம் அதாவது பேஷன் எனக்கு இந்த மனசுக்குள்ளே இந்த கேக்ஸ், இந்த flowers, different varieties, different flavours, இது வந்து ஆல்ரெடி எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய ஆர்வம். அதாவது cake ஃபீல்டில் சாப்பிட்றதுல ரொம்ப ஆர்வம். ஸோ அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பண்ணி நான் இப்போ நான் நானே ஓனாக செய்யணுமென்றது வந்து டிசைட் பண்ணது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அப்படித்தான். அந்த டைம் நான் டிசைட் பண்ணி என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் கேக் செய்யணுமென்று ஆரம்பித்தேன். நான் பிறகு அதிலேயே ஆர்வம் கூடினதால் நான் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் இந்த பிள்ளைகளோட கேக் ஃபோட்டோஸை கே ஃபேஸ்புக்கில் போட்டேன். அதான் என்னுடைய ஆரம்ப கட்டம். போடேக்கில் நிறைய பேர், அதாவது ரிலேஷன்ஸாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவையோட ஃபங்க்ஷனுக்கு கேட்டாங்க. அப்போ அவையோட ஃபங்க்ஷனுக்கு ஒவ்வொன்றா செய்ய போகல அதுவே எனக்கு இன்னொரு ஆள் மூலம் சொல்லி சொல்லி அதுவே ஒரு பிஸ்னஸாக இப்போ நான் மாறிட்டுது. பிறகு அந்த ஃபீல்டுன்னு நாங்கள் இறங்கின பிறகு அதில் என்னென்ன செய்யணுமோ அதை படிக்கணுமோ அதன் மூலம் நான் என்னென்ன ஒரு தொழிலை நம்ம இறங்கிட்டோம்னா அதை பற்றி நான் நாங்கள் விரிவான ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு தேவை. ஸோ அதன் மூலம் நான் நிறைய இடங்களில் போய் படிச்சிருக்கிறேன். அதாவது துபாயிலேருந்து இன்டர்நேஷ்னல் கேக் ஆர்டிஸ்ட், மற்றது கொரியா, அப்படி நிறைய ஃபாரின் ஆர்டிஸ்ட்டுக்கும் போய் படித்தேன் நான். மற்றது லோக்கலி வந்து நான் கொரியர் மூலம் நிறைய திங்ஸ் எடுத்து ஃப்ளவர்ஸ் அண்டான மற்றது கேக்ஸ் அண்டான யூடியூப்ஸ் மூலம் நிறைய செய்து பார்த்து இப்போ இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்.
நீங்கள் வந்து ஆரம்பத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து கேக் செய்ய தொடங்கி இப்போ அதை வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க.
ஓ ஆமாம்,
உண்மையில் என்னென்னு சொன்னால் இப்போ எங்களோட திறமை வந்து ஒரு தெரியாது, ஒரு விஷயத்தில் வந்து வெளிப்படைகளை தான் அந்த உங்களுக்குள்ள டேலண்ட் வந்து தெரியும்.
கட்டாயம்.
அந்த இதை வச்சுக்கொண்டு நீங்கள் அதை இன்னும் மென்மேலும் கொண்டு போயிருக்கிறீங்க. உண்மையில சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்,
உங்களை மாதிரி நிறைய பெண்கள் வந்து சாதிக்கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள திறமையை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கஷ்டப்படுவாங்க.
கஷ்டம்.
உண்மையில அந்த திறமையை கண்டுபிடிச்சா கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
ஆமாம்
இப்போ நீங்கள் இதை வந்து என்னென்று இன்னும் மென்மேலும் கொண்டு போனீங்க.
ஆமாம்.
இப்போ நிறைய ஓடர்ஸ் வர்ற வர்றதுக்கும் வேறு வேறு இடங்களும் தெரியப்படுத்துறதுக்காகவும் நீங்கள் என்னென்ன முயற்சி எடுத்தீங்க? அதே நேரம் இந்த கேக் பை கே என்ற பேர் என்னென்று வந்தது, அந்த அந்த விஷயம் சொல்ல முடியுமா?
ம் ஓ கட்டாயம் சொல்லணும்னா கே என்பது என்னுடைய நேமோட ஃபர்ஸ்ட் லெட்டர். அதை வந்து தனியாக கேன்னு போட்டுக்கல நான் கொஞ்சம் நியூமராலஜி பார்க்குறது. அப்போ கால்குலேட் பண்ணி பார்க்கல கேஏஒய் என்றதை ஆட் பண்ணினா தான் அது என்னுடைய நேமுக்கு சூட்டபிளாக இருக்கும். ஸோ நான் வந்து கேஏஒய் என்றதை கே என்று தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். Cakes by Kay, அதாவது கஸ்தூரி என்றதை தான் அதை ஸ்டாண்ட் பண்ணுது. இந்த ஃபீல்டு நாங்கள் அட்வர்டைஸ் பண்ணுறது வந்து ஃபேஸ்புக் தான் என்னுடைய ஆரம்பம். ஃபேஸ்புக்கில் தான் நான் ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் போட்டது. ரீச் ஆனது வந்து கஸ்டமர்ஸ் மூலம் தான். அதாவது எங்களோட கேக்கோட டேஸ்ட், அதோட தரம், மற்றது எங்களோட நீட் ஒர்க். நாங்கள் ஒரு ஒர்க்கை வந்து எவ்வளவு தூரம் நீட்டாகவும் எவ்வளவு தூரம் கவர் கவரக்கூடிய மாதிரி செய்கிறதன் மூலம் தான் எங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து கிடைப்பாங்க. அதை விட அவங்க டேஸ்ட் வைஸ் சொல்லுவாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்க்கல இந்த இடத்த எடுங்கோ, அங்கே டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், மற்றது ஒர்க்கும் நீட்டாக இருக்குமெண்டு கஸ்டமரோட வாய் மூலம் போன ரீச் தான் தொண்ணூறு வீதம் என்று சொல்லுவேன்.
மற்றது வந்து ஃபேஸ்புக் மூலம் நாங்கள் ப்ரமோட் பண்ணுறது மூலம், அப்படியான விஷயங்கள் மூலம் தான் மற்ற ஒரு பத்து வீதத்தை நான் சொல்லலாம்.
இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட், கேக் ஆர்டிஸ்ட் அவை மூலமாக வந்து பயிற்சிகள் நிறைய எடுத்து அந்த இந்த கேக் துறையில் வந்து நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறீங்க.
ஆமாம்.
அதாவது இந்த ஃப்ளவர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே ஃப்ளவர்ஸை இந்த க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த விஷயம் எல்லாம் கற்றுக்கொண்டீங்க.
ம் ஆ ம் ஓ
இது கற்றுக்கொள்கிறது வந்து இருக்கு அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்திருக்கும். அதை பற்றி சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. என்னென்னா இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட் வந்து அவங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஃப்ளவர்ஸை தான் செய்வாங்க. அதே ஃப்ளவர்ஸை வந்து நான் எங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான பேஸ்ட்டுகளை நானே செய்து அந்த ஃப்ளவர்ஸ் வந்து நான் லாங் டைம், அதாவது இங்கே எங்களோட கிளைமேட்டுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு வைக்கக்கூடிய மாதிரி, ஒரு ஒன் இயருக்கு வைக்கக்கூடிய மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் நாங்கள் செஞ்சு ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஏன்னா வெட்டிங் சீசன் வரைக்கும் எங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வரைக்கும் நாங்கள் அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி நாங்கள் ஒரு six month three month store பண்ணக்கூடிய மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் நாங்கள் செஞ்சு வச்சுக்கிறோம். நாங்கள் இப்போ இனி வர கம்மிங் ஜூலை ஆகஸ்ட்டுக்குரிய ப்ரிப்பரேஷனும் நடந்து கொண்டிருக்கு. பேஷன் சொல்லிக்கல அதில் எங்களுக்கு எவ்வளோ தூரம் ஆழமான ஒரு நேசம் இருக்கோ அதன் பிரதிபலிப்பு தான் அந்த அவுட்கம் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்றது. ஸோ நான் அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக சில காம்படிஷன்ஸ் கொழம்புல டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நடந்தது கேக் கன்வென்ஷன் சொல்லி ஒரு இன்டர்நேஷ்னல் கேக் ஷோ. அதில் நான் சில்வர் மெடலும் ஸ்ரீலங்கன் கேக் அவார்டில் வந்து கோல்டு மெடலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எடுத்தேன் நான். அதை தொடர்ந்து நான் நிறைய காம்படிஷன்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன், கேக் ஷோஸ் போய் பார்த்துருக்குறேன். அதாவது எங்களோட எங்களோட நாலேஜை வந்து வைடாக்கக்கூடியதுக்கு நான் எவ்வளவு தூரம் போகலுமோ அவ்வளோ தூரம் நான் ட்ராவல் பண்ணி எல்லாம் செய்திருக்கிறேன்.
இந்த துறையில் வந்து உங்களுக்கு நல்ல பக்கபலமாக இருக்கிறது உங்களோட ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி வந்து இந்த சப்போர்ட் இல்லாட்டி இந்த அளவு தூரம் நீங்கள் வளர்ந்துருக்க மாட்டீங்க.
ஓ நிச்சயம் நிச்சயமாக இல்லை.
ம் அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஃபேமிலி கட்டாயமாகவே நான் சொல்லியே ஆகணும். முதல்ல என்னுடைய அப்பா, அவர் வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே என்னோட வந்து இருந்த டைம், என்னுடைய ஹஸ்பண்ட் அப்போ ஃபாரினில் இருந்தவர், இப்போ டூ இயர்ஸாக இப்போ இங்கே இருக்கிறார். அப்பா தான் ஆரம்பத்தில் எனக்கு கேக் டெலிவர் பண்ணுறதுக்கு என்ன காரில் கூட்டிகிட்டு போனால் என்ன, மற்றது திங்ஸ் வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போனால் என்ன, சலிக்காமல் செய்வார். மற்றது வீட்டில் பிள்ளைகளை பார்க்குறேன்டா அம்மா, தங்கச்சி, மற்ற ஃபாரினில் ஒரு தங்கச்சி இருக்கிறா, தங்கச்சியோட ஹஸ்பண்ட், அப்படி எனக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி அனுப்புவினம். என்னை நிறைய என்கரேஜ் பண்ணுவினம் என்னென்ன செய்யணுமெண்டு. மற்றது என்னுடைய ஹஸ்பண்ட் தான் கம்ப்ளீட்டாக நீ இதில் என்ன மாதிரி எல்லாம் செய்ய வேணும், என்ன மாதிரி எல்லாம் இதண்ட வேணுமெண்டு நான் ஐடியா சொல்லிக்கல அதை அக்செப்ட் பண்ணி அவர் வந்து நல்ல ஃப்ரீடமாக எனக்கு இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ண விடுவார். நான் இதுலேயே தான் மோஸ்ட் ஆஃப் the time இருப்பேன். அவர் எந்த ஒரு சலிப்புமோ என்னட்ட இந்த எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். என்னென்னா நான் இதை டெடிக்கேஷனாக செய்கிறத அவரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கொண்டு எனக்கு சரியான சப்போர்ட்டிவாக இருக்கிறது. அடுத்தது பிள்ளைகள் பிள்ளைகள் விரும்பி செய்வேன். என்னுடைய மகள் நல்ல இன்ட்ரெஸ்டிங் இதில். ஸோ அவவும் இதில் வந்திருந்து நான் செய்யக்கல என்னோட சேர்ந்து செய்து, ஸோ என்ன ஹோல் ஃபேமிலி, என்ன என்னுடைய முழு என்னுடைய சமூகமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறபடியே தான் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன்னு சொல்லுவேன். என்னை சுற்றி இருக்கிற ஆட்கள் தான் என்னை என்கரேஜ் பண்ணி இந்த அளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கிறேன்றதை நான் அவைக்கு thank பண்ணணும் இந்த நேரத்தில்.
இவ்வளவு காலமும் வந்து நீங்கள் இந்த தொழிலை ஆரம்பித்து இந்த தொழிலில் நீங்கள் கவனம் செலுத்தி வந்தீங்க. இப்போ வந்து இந்த ஒரு இன்ஸ்டிடியூட் ஒன்று ஆரம்பிச்சிங்க கேகேஎஸ் வீதியில்.
ஆமாம்
அது வந்து மேலே சிறப்பான விஷயம் ஒன்றுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேணும், உங்களை மாதிரி பல பேரை உருவாக்கணும்ன்ற ஒரு நல்ல நோக்கம்.
ஆ ஆமாம் நிச்சயம்.
அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஆரம்பத்தில் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக நான் வீட்டிலான் விட்டு வச்சு செஞ்சு கொண்டு இருந்தேன் நான் எல்லா விஷயமும். பிறகு பிறகு எனக்கு நிறைய ரிக்வெஸ்ட் வந்தது, கிளாஸ் நட செய்ய மாட்டீங்களோ, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எங்களுக்கும் படிப்பிக்க மாட்டீங்களோ அப்படின்னு நிறைய பிள்ளைகள் கால் பண்ணி கேட்பாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. அப்போ நான் அவங்களெல்லாம் ஹோல்டு பண்ணி ஹோல்ட் பண்ணி நிறைய பேரை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். எப்படின்னு சொன்னால் ஃபாரின் போகிற ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஃபாரினுக்கு வெட்டிங் முடிச்சோ அல்லது விசிட் விசாவிலையோ அப்படி போகிற ஆட்களுக்கு நான் முதல்ல வீட்டில் வச்சு personally two students three students அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது பேரை நான் ஃபாரினுக்கு அனுப்பியிருக்கிறேன். என்னுடைய இந்த கேக் துறையில் நல்ல ஒரு ஃபேர்ம் ஆக்கி அனுப்பியிருக்கிறேன். அவங்களுக்கு கம்ப்ளீட் ட்ரைனிங், அதாவது என்னுடைய ஆர்டர்ஸே அவங்க செய்யக்கூடிய அளவுக்கு பர்ஃபெக்டாக ட்ரெயின் பண்ணி அனுப்பக்கூடிய அந்த பர்சனல் செஷன்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கிட்ட நான் செஞ்சு அனுப்பியிருக்கிறேன் ஃபாரினுக்கு. இப்போ அவை கான்டாக்ட் பண்ணி எனக்கு thank பண்ணி கொண்டே தான் இருக்கணும். தங்களுக்கு வர ஆர்டர்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிவிடும். நான் அதை அவங்களோட ஆர்டர்ஸையும் என் பேஜில் நான் போட்டு நான் காட்டுறேன். நான் இது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கனடாலேருந்து செய்தவ, ஆஸ்திரேலியாவிலேருந்து செஞ்சவ, யூகேலேருந்து செய்தவ அப்படின்னு சொல்லி நான் காட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நான் வந்து லாஸ்ட் மந்த் இந்த இன்ஸ்டியூட்டை ஓப்பன் பண்ண பிறகு லோக்கலி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நான் என்னுடைய இந்த என்னுடைய நாலேஜை வந்து வைடாக கொடுக்கணுமென்று விருப்பத்தில் வந்து Saturday Sunday weekend classes, week day classes and two செக்ஷனாக செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதுக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பிள்ளைகள் இருக்கிறாங்க எனக்கு இப்போ. அதான் என்னுடைய ஃபஸ்ட் பேட்ச், அதாவது இன்ஸ்டியூட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு பிறகு அதான் என்னுடைய ஃபஸ்ட் பேட்ச். மற்றது நான் இந்த இன்ஸ்டியூட் வந்து மெயின் ரோட்லேயே, அதாவது நிறைய பிள்ளைகள் வரைக்கும் அவைக்கு டிஃபிகல்ட்டிஸாக இருக்கக்கூடாது. ஸோ மெயின் ரோட்லேயே வந்து ஒரு பெரிய ஒரு ஷாப் ஒன்று எடுத்து அதில் என்னுடைய கிச்சனுக்கு செப்பரேட் செக்ஷனும், ஆர்டர் செய்கிறதுக்குரிய செப்பரேட் செக்ஷனும், கிளாஸஸுக்குரிய செப்பரேட் செக்ஷனும் வந்து செக்ஷன் பண்ணி நீட்டாக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து மல்லாகம் கோட்ஸ், அதாவது பழைய மல்லாகம் கோட்ஸு கிட்ட தான் ஃபேமஸான பாயிண்ட் இது. சுண்ணாத்துக்கும் மல்லாத்தாக்களுக்குமோ ஜெஃப்னாவிலேருந்து வாராக்களுக்குமோ எல்லாத்துக்குமே ஒரு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பாட் தான் இது.
ஆரம்பத்தில் நீங்கள் இந்த கேக் துறையில் ஒரு ப்ரொஃபஷனலாக படிக்கணுமென்று ஒரு ஆர்வம் இருந்தபடியாக நீங்கள் இந்த கேக் துறையில் வந்து இந்த என்பிக்யூ சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த துறையில் வந்து போய் படித்து சர்டிஃபிகேட் எடுக்கணும், இந்த துறையில் வந்து கற்கநெறி செய்யணுமென்று உங்களுக்கு ஆர்வம் வந்தது காரணம் என்ன? அந்த என்னென்ன துறைகளில் வந்து நீங்கள் இந்த கற்கநெறிகளை பூர்த்தி செஞ்சுக்கிறீங்க?
காரணம்ண்டா இப்படித்தான். நாங்கள் என்னத்தை செய்தாலும் எனக்கு பர்ஃபெக்டாக செய்யணுமன்றதில் ஆரம்பத்தில் இருந்தே ஒரு இது ஒரு ஆணித்தரமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு வேண்ட ஒரு குறிக்கோளாகவே இருந்தேன் நான், பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்தை செய்யணுமென்று. ஸோ நான் கிளாஸ் கொடுக்குறேன்னு சொன்னால் கட்டாயம் எங்களுக்கு ஒரு நாங்கள் எங்களை வந்து ஒரு தரமான ஒரு இடத்துல வச்சு கொண்டு தான் நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் படிப்பை சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ நார்மலாக எல்லாரும் கிளாஸ் கொடுக்கணும் தானே என்றுட்டு கொடுக்காமல் நான் என்ன வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும், ஒரு ப்ரொஃபஷனலி நான் ஒரு கேக் ஆர்டிஸ்ட்டோ கேக் டிசைனரோ கேக் டெக்கரேட்டராகவோ இருக்கணுன்றதுக்காக நான் என்விக்யூ லெவல் ஃபோரை ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மேலும் நான் இது சம்மந்தமாக என்னுடைய என்ன என்னுடைய அந்த ப்ரொஃபஷனல் ஃபீல்டை வந்து க்ரூம் பண்ணுறதுக்காக நான் நிறைய விஷயங்கள் படித்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் இன்னும் படிப்பேன். ஸோ எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் இதுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக இருக்கிறார். நான் கிளம்பு ட்ராவல் பண்ணி எல்லாம் படிக்கல என்னுடைய கிட்ஸ் எல்லாம் அவர் தான் கவனம் எடுத்து பார்ப்பார். ஸோ என்னுடைய கிட்ஸும் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணி அம்மா வடிவாக போய் படிச்சுட்டு வாங்கோட்டு என்னை அனுப்பி வைக்கிறவ. ஸோ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில், அதாவது ட்ராவலிங் கஷ்டம்ன்றது வீக்லி டூ த்ரீ டைம்ஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணி வரணுமெண்டா பெரிய கஷ்டம் என்ன. அப்போ அதெல்லாம் பியா பண்ணிக்கொண்டு நாங்கள் போய் என்னுடைய அந்த ஃபீல்டை நான் மென்மேலும் நான் டாப்பில் செய்யணுன்றதுக்காக என்னை நான் க்ரூம் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு ஓடர்ஸ் வந்து வந்தால் இந்த கேக் ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தனியாக செய்கிறதா அல்லது உங்களுக்கு ஸ்டாப் வச்சுருக்கீங்களா என்ன மாதிரி?
ஆரம்பத்தில் ஒரு த்ரீ இயர்ஸாக தனியாக தான் செய்தேன். த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் தனியாக செய்தேன் நான். பிறகு இப்போ ஒரு ரெண்டரை மூணு வருஷமாக ரெண்டு பேர், அதாவது ஒரு கேர்ள் வந்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக இருக்கிறா, இன்னொரு பிள்ளை ஒரு ஒன் இயராக இருக்கிறா. ஸோ ரெண்டு பேருக்கும் நான் சேலரி பே பண்ணி அவைய என்னுடைய ஸ்டாஃபாக வச்சுருக்கிறேன். அவை வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவ். அதாவது ஒரு நாளைக்கு நாலஞ்சு கேக்ஸ் ஆர்டர் இருந்தாலும் சலிக்காமல் என்னுடைய அதாவது என்னுடைய மெயின் ஸ்டாஃப் வந்து அவள் தான் ஃபுல்லாக கேக் பீட் பண்ணுறாண்டா என்ன, கேக் பேக் பண்ணுறாண்டா என்ன, அதை மெஷர் பண்ணியோ எல்லாம் சகல வேலையும் அவள் தான் செய்வாள். என்னுடைய கையில் ஃபினிஷிங்க்கு மட்டும்தான் தருவாள், அதாவது பார்ட் ஃபினிஷிங் பார்ட். இப்போ நான் அவைய ட்ரெயின் பண்ணியிருக்கேன் ஃப்ளவர் மேக்கிங் அப்படின்ற எல்லாமே. ஸோ என்னுடைய wedding cake ஃப்ளவர்ஸ் எல்லாம் இப்போ அவையே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு என்னுடைய வேலையை வந்து நான் குறைச்சி கொண்டு இப்போ. ஏனெண்டா நான் வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஸோ நான் இப்போ என்னுடைய வேலையை குறைச்சி கொண்டு என்னுடைய ரெண்டு ஸ்டாஃபுக்கும் கூடின பொறுப்புகளை கொடுத்து அவை நல்ல பர்ஃபெக்டாக செஞ்சு கொண்டிருக்கிறேன். உண்மையாக எனக்கு அந்த என்னுடைய மெயின் ஸ்டாஃப் கிடைச்சது வந்து ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு சரியான சப்போர்ட்டிவாக எல்லாம் செய்து தருவா. இப்போ இந்த இப்போ இன்றைக்கு கூட cake அடித்தது அவள் தான், நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்கள். ஸோ ஓகே, இப்படியே போய்க்கொண்டிருக்கு.
உங்களுக்கு வந்து ஆன்லைனில் ஆர்டர் தரணும்னு சொல்லி யாராச்சும் விரும்பினா, அதாவது உங்களை ஃபேஸ்புக் பேஜை பார்த்து அல்லது இன்ஸ்டாகிராமை பார்த்து ஆர்டர் தரணும்னு விரும்பினா என்ன மாதிரி தரலாம்? இந்த விஷயம் என்ன சொல்லக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, என்னுடைய பேஜ்லேயே என்னுடைய Contact நம்பர் இருக்குது, nought seven six five two five one three one four.
ம்
நீங்கள் அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், வைபர் பண்ணலாம், அல்லது நீங்கள் மெசஞ்சரில் இன்பாக்ஸ் பண்ணாலும் நாங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம்.
உங்களோட cake வந்து என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஓ, எங்களோட கேக்ஸ் வந்து எல்லாருக்கும், அதாவது cake விருப்பமான ஆட்களும் சில வேளை அவைக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது கேஷ் இல்லாட்டிக்கு, அல்லது கேஷ் அவைட்ட குறைவாக இருந்தால், மற்றது ஹை ஸ்டாண்டர்ட் ஹை ரேஞ்சான இதுகளையும் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நார்மலாக ஒரு ஒன் கிலோ கேக்கில் டிசைன் பண்ணுறதுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து seven thousand eight hundred nine thousand அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட ஒவ்வொரு ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரியும் போய்கொண்டிருக்கும். மற்றது வெட்டிங் கேக்ஸும் அப்படி தான். சிங்கிள் டியர் வந்து செவன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும். மற்றது டபுள் டியர் அண்டா வந்து லெவன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி டபுள் டியர்லேயே நாங்கள் ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்த கேக்ஸும் இருக்குது, சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுத்த கேக்ஸும் இருக்குது. ஸோ அதோட ஒர்க்கை பொறுத்து தான் எங்களோட ப்ரைஸ் வந்து இருக்கும். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நாங்கள் செய்வோம். இப்போ நீங்கள் ஒரு செவன் தௌசண்ட்க்கு தான் எங்களுக்கு எஃபோர்ட் பண்ண இல்லைன்னு சொன்னால் அந்த செவன் தௌசண்ட்க்குரிய டிசைன்ஸை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி அதுக்கு அந்த டிசைன் ஓகேன்னு சொன்னால் அப்படியும் செய்வோம்.
ம் மற்றது வந்து எத்தனை நாளுக்கு முன்னம் ஆர்டர்ஸ் தரணும் உங்களுக்கு வந்து?
ஆர்டர்ஸ் வந்து டூ மந்த்ஸுக்கு முதல் தாரவையும் இருக்கணும், ஒன் மந்த்துக்கு முதல் தாரவையும் இருக்கணும், முதல் நாள் தாரவையும் இருக்கணும். அப்படி முதல் நாள் தார ஆக்களை கூட நாங்கள் ஓமன்னு சொல்லி செய்கிறோம். நாங்கள் எங்களோட அவைலபிலிட்டியை பொறுத்து. நார்மலாக நான் புக்கிங்ஸ் ஃபுல்லுன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் போட்டுருவேன். அப்படி இல்லாட்டிக்கு ரெகுலர் கஸ்டமர் கட்டாயம் நீங்கள் தானக்கா செய்து தரணுமென்று நின்று டேட்ஸை கூட சேஞ்ச் பண்ணி வைப்பினோம் எனக்கு கம்ஃபர்டபுளான டைமுக்கு. அப்படியான ஆட்களுக்கெல்லாம் நாங்கள் அவைக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுப்போம். முதல் நாள் சொல்கிற ஆட்களுக்கு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சு டக்குன்னு செய்து கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ம் மற்றது வந்து டெலிவரி டெலிவரி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குமா என்ன மாதிரி?
டெ டெலிவரி வந்து நான் என்னுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி ஷெடியூல் பண்ணுவேன். அது வந்து கொஞ்சம் எனக்கு ஏர்லியாக சொல்லணும். நான் என்னுடைய ஓன் வெஹிக்கிளில் நான் கொண்டு போய் ட்ராவல் ப நானே ட்ரைவ் பண்ணி நானே டெலிவர் பண்ணிட்டு வர சந்தர்ப்பங்கள்லாம் இப்போ இருக்கிறேன்.
ம்
அதை வந்து ஏர்லியாக சொன்னால் நான் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் பண்ணி டெலிவர் பண்ணுவோம். இப்போ நான் கம்மிங் டூ மந்த்ஸ், அதாவது ஜூலைக்கும் ஆகஸ்ட்டுக்கும் ஒரு ப்ரமோஷன் ஒன்று கொடுத்துருக்கேன்னா வெட்டிங் கேக்ஸ் ஆர்டர் பண்ணுறாங்களுக்கு Jaffna டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃப்ரீ டெலிவரி செய்கிறோம் இந்த இந்த டூ மந்த்ஸுக்கு மட்டும்.
ஆ டூ மந்த்ஸுக்கு மட்டும்.
ஏன்னா சீசன் அண்டபடியாக அந்த சீசனல் ப்ரமோஷன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறோம்.
சுன்னாகத்தில் வந்து கேகேஎஸ் வீதியில் இருக்கிற Cake By Kay இந்த cake இன்ஸ்டிடியூட்டில் நாங்கள் வந்திருந்தோம். உண்மையில இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு உன் சக்தி அமையும். நான் முதல் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு துறையில் வந்து சாதிக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு கனவு இருந்தால் அந்த கனவின் பின்னால் ஓடினா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இதே போல தான் இந்த அக்கா வந்து cake துறையில் வந்து அவங்களோட திறமையை கண்டுபிடிச்சி இன்னும் இந்த துறையில் மென்மேலுமே வந்து அவங்க சாதனை செஞ்சு கொண்டு போகிறாங்க. அதே நேரம் இந்த துறையில் வந்து என்னென்ன நுட்பங்கள் இருக்கோ அந்த நுட்பங்கள்லாம் தேடி படித்து கொண்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, அவங்க தான் படித்த கற்றுக்கொண்ட அவ்வளோ விஷயத்தையும் வந்து இன்னும் பல பெண்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக வந்து இங்கே இந்த இன்ஸ்டிடியூட் ஆரம்பித்து பல பெண்களுக்கு வந்து இந்த cake துறையை வந்து என்ன மாதிரி அடுத்த கட்டம் கொண்டு போகலான்றது எல்லாமே வந்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்காங்க. உண்மையில இந்த காணொளி வந்து உங்களுக்கு ஒரு உந்து சக்தி அமையும். இதே மாதிரி உங்களுக்குள்ளே இருக்க டேலண்ட் நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த துறையில் போய் சாதிக்கலாம்ன்றது தான் என் கருத்து. நன்றி அக்கா.
Thank you.
நன்றி. ஓகே, புதுசாக எங்களோட காணொலி பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் வெவ்வேறு இடங்களில் நல்ல நல்ல டேலண்டோட நிறைய பேர் வந்து அவங்க இந்த தொழிலை செய்து கொண்டு போகிறாங்க. அந்தந்த இடங்களில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நாங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் கண்டிப்பாக காட்சிப்படுத்துவோம். புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாய் பாய்.